அனைவருக்கும் வணக்கம். ஐயா பூவை செங்குட்டுவன் அவர்கள் எழுதிய அந்த பாடல்கள் பற்றியும் அந்த பாடல்களின் சிறப்பு பற்றியும் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய பாட்டு என்னன்னு சொன்னோம்னாங்க, மேல்நாட்டு மருமகள் அப்படின்னு ஒரு அருமையான திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்த திரைப்படம். அந்த படத்தோட இயக்குனர் யார் அப்படின்னா அருட்செல்வர் ஏ பி நாகராஜன் அவர்கள் இந்த படத்துடைய இயக்குனர். வழக்கம் போல குன்னக்குடி வைத்தியநாதன் ஐயா அவர்கள் இசை இந்த படத்துக்கு. பூவை செங்குட்டுவன் ஐயா வழக்கம் போல இந்த படத்துக்கு ஒரு பாட்டு எழுதுகிறார். அதாவது இந்த படத்தில் யாரெல்லாம் நடித்தாங்க அப்படின்னா, திரு சிவகுமார் அவர்கள், உலகநாயகன் கமல் அவர்கள், ஜெயசுதா அவர்கள், அதே போல் மேலை நாட்டிலிருந்து ஒரு நடிகை, அவங்க யார் அப்படின்னு சொன்னோம்னா லாரன்ஸ் ஃபோர்டலே அப்படிங்கக்கூடிய ஒரு நடிகை, இவங்க நடிச்சிருக்காங்க அந்த படத்தில். இந்த படத்தோட இந்த பாட்டு என்ன அப்படின்னு சொன்னோம்னாங்க, முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன் அப்படின்னு பாடல். எப்பயும் போல ஏ பி நாகராஜன் அவர்கள் வந்து இந்த பாட்டுக்கான சுச்சுவேஷன் வந்து சொல்கிறார். எப்போ சுச்சுவேஷன் இவர் சொன்னாலும் அந்த சுச்சுவேஷன் கூட எக்ஸ்ட்ரா நிறைய தகவல்கள் சொல்லுவாராம். அது எழுதுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் கவிஞர்களுக்கு. அதுபோல் அவர் வந்து ஒரு சுச்சுவேஷன் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பெண் வந்து மேலை நாட்டிலிருந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்த பெண், இங்கே தமிழ்நாட்டோடைய கலாச்சாரத்தைய வந்து தெரிஞ்சு வச்ச அந்த பெண், நல்லா நம்ம தமிழர் பண்பாடை தெரிஞ்ச பொண்ணு. அதா அதாவது எப்படி வந்து வாராஜாவால் இறைவன் படைத்த உலகத்தை அந்த பாட்டை சொல்லும் பொழுது பக்தியும் தத்துவமும் வரமேல் எழுதுங்கன்னு சொன்னார் ஏ பி நாகராஜன் அவர்கள். இந்த பாட்டை சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பாட்டில் வந்து பக்தியும் இருக்கணும், தமிழர் பண்பாடும் இருக்கணும், அதுபோல எழுதுங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த பாட்டுக்கு இவர் குன்னக்குடி வைத்தியநாதன் மெட்டு போடுறாங்க. அந்த மெட்டுக்கு தகுந்தாற் போல இந்த பாட்டை, அருமையான பாட்டு, இந்த முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன், வாணி ஜெயராம் அவர்கள் பாடிய இந்த பாட்டு. வாணி ஜெயராம் அவர்களுக்கு மிகப்பெரிய புகழை பெற்று தந்த பாடல் இந்த பாடல். அவங்களே சொல்லுவாங்களாம் இவர்கிட்ட, பூவை செங்குட்டுவன் ஐயா கிட்ட, நீங்க எழுதின இந்த பாடல் நான் எந்த இசைக்கச்சேரி சென்றாலும் இந்த பாட்டை தான் மக்கள் விரும்பி கேட்கிறாங்க அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்களாம். இப்ப அந்த பாட்டை சில வரிகள் நாம் கேட்போம் வாருங்கள்.
முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன். முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன். வேலன் என்றால் வீரம் வரும், கந்தன் என்றால் கருணை வரும். வேலன் என்றால் வீரம் வரும், கந்தன் என்றால் கருணை வரும். சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும். சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும். முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன்.
இப்போ இந்த பாடலுடைய சிறப்பை நாம் பார்ப்பாங்க. இந்த பாட்டு வந்துங்க முருகனையும் தமிழர் பண்பாடையும் வச்சு கவிஞர் ஐயா பூவை செங்குட்டுவன் அவங்க எழுதின பாடல். இதில் பார்த்தோம்னாங்க, முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன், தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன் அப்படின்னு தொடங்குறாரு பல்லவி. அதுக்கப்புறம் பார்த்தோம்னாங்க இதில் அழகாக சொல்றாரு, வேலன் என்றால் வீரம் வரும். ஏன் வேலன் என்றால் வீரம் வரும்? கையில் வேல் வச்சிருக்காரு, அவரை பார்த்தா வீரம் வரும். அதே போல கந்தன் அப்படின்னு நம்ம முருகனை நாம் மனம் கசிந்து உருகினால் நமக்கு கருணை ஏற்படும். அதே போல சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும் இப்படின்ட்டு அழகாக சொல்றாரு. சொல்லிட்டு இதெல்லாம் பக்தி சொல்றாரு. அடுத்தது இந்த நம்மளுடைய தமிழ் பண்பாடை பற்றி சொல்லும் பொழுது அழகா சொல்றாரு, பாரதத்தாய் மடியினிலே பண்புடன் தவழும் தவழ்கிறேன் சொல்றார். பாரத தாய் மடியினில் பண்புடன் தவழுகின்றேன், பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழில் பாடுகின்றேன் அப்படின்னு சொல்றார். அதாவது இந்த மேலை நாட்டு பெண் அவங்க என்ன சொல்றாங்க, நான் பாரதத்தாய் மடியினில் பண்புடன் தவழுகின்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாம் இதுக்கெல்லாம் ஹைலைட்டா ஒரு கடைசியில ஒரு வரி வைக்கிறார். அதுதான் இந்த பாட்டுடைய மிகப்பெரிய சிறப்பு. அதாவது என்ன சொல்றாருன்னா, நாளும் முறையோடு நன்மை பல தேடி வாழ வழி கூறும் திருக்குறளே அப்படின்னு முடிச்சிடுறாரு. அந்த திருக்குறளை இங்க கொண்டு வந்து முடிக்கிறாருங்க. நாளும் முறையோடு நன்மை பல தேடி வாழ வழி கூறும் திருக்குறளே. இந்த திருக்குறள் நம்மளை வாழ வைப்பதற்கு வழியை கூறக்கூடியதுங்கிறத இந்த பாட்டில் சொல்லியிருக்காரு. இந்த பாடல் ஒரு அருமையான பாடல். அடுத்த நிகழ்ச்சியில் அடுத்த பாடலை பார்ப்போம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.